வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலேயே வந்து இந்தி பிரச்சார சபா வருது வந்து. ஸோ அப்போது ஆங்கிலேயர்கள் ஆட்சி வந்து, அப்புறம் இந்தியா சுதந்திரம் அடையுது வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்குது, இன்னைக்கு பிஜேபி கவர்மெண்ட் இருக்குது. நம்ம ஒன்று சொல்லுவோம், ஆட்சி மாறினாலும் காட்சி மாறலை அப்படின்னு சொல்லி. அது மாதிரி வந்து வெள்ளைக்காரங்க ஆட்சியிலேருந்து காங்கிரஸ் பிஜேபி ஆட்சி வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் ஆட்சியாளர்கள் மாறினாலும் இந்தி திணிப்புங்கிறது தொடர்ந்துக்கிட்டே இருக்கு வந்து. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இளைஞர்களை பொறுத்தளவில் எப்பொழுதுமே அவங்கெல்லாம் அம்மா மேலே பற்று உள்ளவங்க, அப்பா மேலே தான் பற்று இருக்காது. எல்லாருக்குமே தாய்மொழி பற்று நன்றாகவே உண்டு. அதை எப்படி புசிப்பு விடணும், வெளிப்படுத்தணும். அந்த பற்று இருப்பதனாலே தான் சென்னை கடற்கரையில் அத்தனை ஆண்களும் பெண்களும் ஒரு சின்ன ஒரு முறைகேடு கூட இல்லாமல் எல்லாம் ஜல்லிக்கட்டுக்காக லட்சக்கணக்கில் திரண்டு நின்றார்கள். புகழ்மிக்க இசையமைப்பாளர்லேருந்து எல்லா இளைஞர்களும் இந்தி தெரியாது பாடா எழுதியே போட்டாங்களே. இதெல்லாம் அந்த உணர்ச்சி இருக்கு. அதுக்கு ஒரு வடிவத்தை கொடுக்கறது தான் ஒரு வடிவம். உணர்ச்சி அப்படி அங்கங்கே அங்கங்கே இருக்கும். சூரிய ஒளி பட்டால் காகிதம் எரியும். எப்போது அதை ஒரு உருப்பெருக்கி ஆடியின் மூலம் ஒளியை திரட்டி கொடுத்தோம்னா அப்போதான் அந்த வெப்பம் கூடுதலாகி ஒரு காகிதத்தை எரிக்கிற அளவுக்கு வல்லமை பெறும். இவ்வளவுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி இருபத்தி மூன்று வரப்போகுது. இதே நாளில் தான் அறிவிச்சார். இருபத்தி மூணுல முதலமைச்சர் அறிஞர் அண்ணா அறிவிக்கிறார், இன்னும் ஐந்தாண்டு காலத்திற்குள் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்பதை நிறைவேற்றுவேன். தமிழ் ஆட்சி மொழி என்பதை துறைதோறும் நிறைவேற்றுவேன். ஆட்சி மொழி அதான் என்னுடைய கனவு. என் தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்பதுதான் என் கனவு. எனக்கு ஒரு ஐந்தாண்டு காலம் கொடுங்கள். தேர்வு மொழி, அலுவல் மொழி, தொடர்பு மொழி, பயிற்று மொழி, இந்த நான்கும் சேர்ந்தது தான் ஆட்சி மொழி என்பதை முதல்ல நாம் விளங்க வைக்க வேண்டியதாக இருக்கு. தமிழ் இந்த மாநிலத்தில் ஆட்சி மொழி ஆகிவிட்டால் இத்தனை போராட்டம் வேண்டாம். அஞ்சல் தேர்வை தமிழில் நடத்து, ரயில்வே தேர்வை தமிழில் நடத்து, கோயிலில் ஆலயத்தில் வழிபாட்டை தமிழில் நடத்த அனுமதி வழங்கு, விதவிதமான கோரிக்கைகள் வைக்கிறோம். இது எல்லாமே மொழி இழந்தால் அந்த இடத்துக்கு பேர் மந்தை. மொழியை இழந்தால் நம்முடைய பண்பாட்டை இழப்போம், வரலாற்றை இழப்போம், முதன்மையாக அடையாளத்தை இழப்போம். மொழியை இழந்த இனம் அடையாளமற்ற மந்தையாய் ஏதோ ஒன்றில் போய் கலந்து நிற்கும். அப்படி கலந்திருந்தாலும் அந்த மொழி நம்மை அவங்களுக்குரியவர்களாக ஏற்றுக்கொள்ளாது. ஆட்டு மந்தை மாட்டு மந்தை போல இது ஒரு மனித மந்தை போல நிற்குமே தவிர அவர்களுக்கான ஒரு அடையாளத்தை இழந்து விடுவார்கள்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இன்றைக்கு இளைஞர்கள் வந்து இந்த மொழிப்போர் பற்றின ஒரு சரியான புரிதல் அவங்கள்ட்ட இருக்குதா? அப்படி இல்லை அப்படின்னா Parasakthi மாதிரி படங்கள் வந்து அதை நோக்கின வந்து ஒரு ஒரு முன்னெடுப்பை நடத்தும்னு நினைக்கிறீங்களா?
இளைஞர்களை பொறுத்தளவில் எப்பொழுதுமே அவங்கெல்லாம் அம்மா மேலே பற்று உள்ளவங்க, அப்பா மேலே தான் பற்று இருக்காது. அதனால் எல்லாருக்குமே தாய்மொழி பற்று நன்றாகவே உண்டு. அதை எப்படி புசிப்பு விடணும், வெளிப்படுத்தணும். அது அந்த பற்று இருப்பதனாலே தான் சென்னை கடற்கரையில் அத்தனை ஆண்களும் பெண்களும் ஒரு சின்ன ஒரு முறைகேடு கூட இல்லாமல் எல்லாம் ஜல்லிக்கட்டுக்காக லட்சக்கணக்கில் திரண்டு நின்றார்கள். நான் தமிழண்டா தமிழண்டா இந்த சொல்லுகிற வீரத்தோடு ஆண்கள் மட்டுமல்ல இளம் பெண்களும் நின்றார்களே, அந்த உணர்ச்சி இன்னைக்கும் அது ஒன்றும் தமிழ்நாட்டில் மறையாது. தமிழண்டான்னாங்க. இப்போ புகழ்மிக்க இசையமைப்பாளர்லேருந்து எல்லா இளைஞர்களும் இந்தி தெரியாது போடா எழுதியே போட்டாங்களே. இதெல்லாம் அந்த உணர்ச்சி இருக்குது. அதுக்கு ஒரு வடிவத்தை கொடுக்கறது தான் ஒரு வடிவம். உணர்ச்சி அப்படி அங்கங்கே அங்கங்கே இருக்கும். சூரிய ஒளி பட்டால் காகிதம் எரியும். எப்போது அதை ஒரு உருப்பெருக்கி ஆடியின் மூலம் ஒளியை திரட்டி கொடுத்தோம்னா அப்போ தான் அந்த வெப்பம் கூடுதலாகி ஒரு காகிதத்தை எரிக்கிற அளவுக்கு வல்லமை பெறும். இவ்வளவுதான். சிதறி கிடக்கிற வெப்பத்தை சேர்த்து கொடுப்பது போல இப்படி சிதறி கிடக்கிற உணர்ச்சியை ஒரு முனை நோக்கி திருப்புவதற்கு இது போன்ற படங்கள் பயன்படும். அப்படி பயன்படுகிற பொழுது நாம தான் வழிகாட்டணும். வழிகாட்டுகிற முறை என்ன? இருபத்தி ரெண்டு மொழிகளும் ஆட்சி மொழிகளாக வேண்டும். எங்கே? ஒன்றியத்தில், மத்திய அரசில் இல்லை. அந்தந்த மாநிலத்தில் ஆட்சி மொழி ஆகணும். ஆயிடுச்சே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேயே நம்ம ஆட்சி மொழி ஆக்கிட்டோமே. ஏன்னா பதில் வரும். ஐம்பத்தி ஆறில் ஆணுச்சு. ரெண்டு துறையில் மட்டும்தான், மீன்வளத்துறை, பத்திரப்பதிவுத்துறை, ரெண்டுல மட்டும்தான் ஆச்சு. மற்ற துறைகள் எல்லாம் அப்படியே இருக்குது. எல்லாம் எப்பொழுதும் போலவே வெள்ளைக்கார ஆட்சி, ஆங்கிலேய ஆட்சி மாதிரியே இருக்குது. அதை பார்த்து பதறி போனவர் தான் அறிஞர் அண்ணா. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் ஒன்று சொன்னால் எங்கேயுமே எங்கேயுமே தமிழை காணாமே, எங்கேயே தமிழ் எதிலே தமிழ் ஒன்றிலுமே காணாமே, ஆட்சி மொழின்னாங்க ஒன்றையுமே காணாமே. அப்போ அறிவித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி இருபத்தி மூன்று வரப்போகுது. இதே நாளில் தான் அறிவித்தார். இருபத்தி மூணில் முதலமைச்சர் அறிஞர் அண்ணா அறிவிக்கிறார், இன்னும் ஐந்தாண்டு காலத்திற்குள் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்பதை நிறைவேற்றுவேன். தமிழ் ஆட்சி மொழி என்பதை துறைதோறும் நிறைவேற்றுவேன். ஆட்சி மொழி அதான் என்னுடைய கனவு. என் தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்பதுதான் என் கனவு. எனக்கு ஒரு ஐந்தாண்டு காலம் கொடுங்கள் அண்ணா கேட்கிறார். ஒரு ஐந்தாண்டு காலம் அனுமதி கொடுங்கள். ஏன்னா எல்லாரும் கொந்தளிச்சு போய் நிற்கிறாங்க. அண்ணா முதலமைச்சரானா எல்லாம் நிறைவேறணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனுக்குடன் எல்லாம் நிறைவேற. அவர் ஒன்றும் பிரதமர் இல்லை, அவர் முதலமைச்சர், அதிகாரம் குறைவான முதலமைச்சர். அதனால் அந்த கனவை உடைக்கவும் விரும்பவில்லை, உண்மையான நிலைமையை சொல்லாமல் இருக்கவும் முடியவில்லை. ஒரு ஐந்தாண்டு கொடுங்கள், ஐந்தாண்டுகளுக்குள் நிறைவேற்றி காட்டுவேன். நிறைவேற்ற முடியவில்லை என்றால் இந்த முதல்வர் பதவியை தூக்கி எறிவேன்னு சொல்றார். இந்த முதல்வர் பதவியை இந்த அண்ணாதுரை தூக்கி எறிவான் அப்படின்ட்டார். ஆனால் ரெண்டே ஆண்டுல இறந்துட்டார். இறந்து போன பிறகும் அடுத்து வந்த கலைஞர் அதை முறையாக செஞ்சார். ஐந்தாண்டு அண்ணா அறிவித்தார், ரெண்டாண்டுகள் ஆண்டு விட்டார், எஞ்சியிருப்பது மூன்றாண்டு. மூவாண்டு முனைப்பு திட்டம்னு போட்டு செய்தார். அவரை செய்ய விடவில்லை. அதெல்லாம் தனி செய்தி. இன்றைக்கு தேவை என்ன? அண்ணா சொன்ன அந்த கனவு இப்பொழுது வரப்போகுது. ஜனவரி இருபத்தி ஐந்து வீர வணக்க நாள். அண்ணா இதைக்கு தான் சின்னச்சாமி இறந்த நாள், தீக்குளித்து இறந்த நாள்.
ஒவ்வொரு இயக்கங்களும் இந்த மொழியின் இனத்தின் மீது பற்றுள்ள எல்லா இயக்கங்களும் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி இதுதான். இந்தியாவில் அரசியல் சட்டத்தின் எட்டாவது அட்டவணையில் உள்ள இருபத்தி ரெண்டு மொழிகளும் ஆட்சி மொழிகளாக வேண்டும் என்ற அந்த ஒற்றை கோரிக்கை, அதை நடைமுறைப்படுத்த இயன்ற எல்லாவற்றையும் செய்வோம் என்பதுதான். ஆட்சி மொழியானால் என்ன நடக்கும்? ஆட்சி மொழி என்பதுக்குள்ள நான்கு கூறுகள் உண்டு. அதை அடித்து பேசணும். ஆட்சி மொழியாவது அந்தந்த மாநிலத்தில், அந்தந்த மாநிலத்தில் அங்கதான் ஆட்சி மொழியாகணும், மத்திய அரசில் இல்லை. ஆட்சி மொழி ஆனால் ஆட்சி மொழி தான் தேர்வு மொழி. அந்த மாநிலத்துக்குள்ளே நடக்கிற எல்லா தேர்வும், அகில இந்திய தேர்வு, போட்டித் தேர்வு, எல்லா வகையான தேர்வும் அந்த மாநில மொழியில் நடக்கும். அதுக்கு மேலே வேணும்னா அவங்க விருப்பம், எந்த மொழி எடுத்துக்கலாம். அந்த மாநில மொழி கட்டாயம் இருக்கும். அலுவல் மொழி, இப்போ எந்த அலுவலகத்துக்குள்ளே போனாலும் எந்த அலுவலகத்துக்குள்ளே வந்திருக்கோம்னே தெரியல, என்ன மொழியில் எழுதியிருக்காங்கன்னே தெரியல. உணவு கடைக்கு போனாலும் எந்த உணவு நமக்கு சொல்கிறாங்கன்னே தெரியல. பிசிபேலா பாத், பகாலா பாத், என்ன வேணும் என்று கேட்டால் எனக்கு தெரிஞ்சது வாழஜா பாத், இதெல்லாம் புது பாத்தா இருக்குன்னு கேட்டோம்னா அது குழம்பு சோறும் தயிர் சோறும். இதுக்கு பேர் இந்தியில் பேர் சொல்கிறான். நாம் பார்த்து கேட்க வேண்டியதாக இருக்குது. அந்த ஒரு வெள்ளையாக சாப்பிட்ற அதுக்கு என்ன பேர் அப்படின்னு. இது எல்லாமே உணவு கூடமே எப்படின்னா நிர்வாகம் சொல்லவே வேண்டியதில்லை ஆட்சி மொழியில். அதனால் அலுவலகத்தில் அலுவல் மொழி, அலுவல் மொழி அந்த மாநில மொழி, பயிற்று மொழி. இப்போ சிபிஎஸ்சி இருக்குது, ஐஎஸ்சி இருக்குது, விதவிதமான கல்விகள் எல்லாம் வந்துருச்சு. நீங்கள் எந்த மொழியை வச்சுக்கிட்டாலும் சரி, எங்கள் மாநில மொழி அங்கே பயிற்று மொழியாக இருக்கும். அதற்கு மேலே அவங்களுடைய விருப்பம், பெற்றோருடைய விருப்பம். மீடியம். நாலாவது லிங்க் லாங்குவேஜ், அரசுடனான தொடர்பு மொழி. இதை நான்கும் சேர்ந்ததுக்கு பேர் தான் ஆட்சி மொழி. தேர்வு மொழி, அலுவல் மொழி, தொடர்பு மொழி, பயிற்று மொழி. இந்த நான்கும் சேர்ந்தது தான் ஆட்சி மொழி என்பதை முதல்ல நாம் விளங்க வைக்க வேண்டியதாக இருக்குது. தமிழ் இந்த மாநிலத்தில் ஆட்சி மொழி ஆகிவிட்டால் இத்தனை போராட்டம் வேண்டாம். அஞ்சல் தேர்வை தமிழில் நடத்து, ரயில்வே தேர்வை தமிழில் நடத்து, கோயிலில் ஆலயத்தில் வழிபாட்டை தமிழில் நடத்த அனுமதி வழங்கு, விதவிதமான கோரிக்கைகள் வைக்கிறோம். இது எல்லாமே இதுக்குள்ளே அடங்கிடுது. இது எல்லாருக்கும் போது தானே, எல்லா மாநில மக்களுக்குமே அவங்கவுங்க மொழி பெருசு தானே, உயர்வு தானே. அதனால் இதுதான் இப்பொழுது இதுக்கான ஒரு இறுதி தீர்வு, நிரந்தர தீர்வாக இருக்க முடியும். இதை தான் தன்னுடைய இறுதி உறுதிமொழியாக அண்ணா வழங்கினார். ஐந்தாண்டு கேட்டார். ஐந்தாண்டு காலம் அவர் வாழ்ந்திருந்தால் ஒருவேளை நிறைவேற்றி இருக்கக்கூடும். இப்பொழுது நாம் வாழ்கிறோம், அதற்கு உயிர் கொடுப்போம், அதற்கு ஒரு புதிய சக்தியை இந்த Parasakthi வழங்கட்டும்.
வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலேயே வந்து இந்தி பிரச்சார சபா வருது வந்து. ஸோ அப்போது ஆங்கிலேயர்கள் ஆட்சி வந்து, அப்புறம் இந்தியா சுதந்திரம் அடையுது வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்குது, இன்னைக்கு பிஜேபி கவர்மெண்ட் இருக்குது. நம்ம ஒன்று சொல்லுவோம், ஆட்சி மாறினாலும் காட்சி மாறலை அப்படின்னு சொல்லி. அது மாதிரி வந்து வெள்ளைக்காரங்க ஆட்சியிலிருந்து காங்கிரஸ் பிஜேபி ஆட்சி வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் ஆட்சியாளர்கள் மாறினாலும் இந்தி திணிப்புங்கிறது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது வந்து. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதிகாரம்தான். ஒரு மொழியை பரப்புவது என்பது மொழியை பரப்புவதல்ல. மொழி என்பது பண்பாட்டினுடைய முதன்மை வடிவம், உச்ச வடிவம்.
அரசியல் அரிச்சுவடியே இதுதான். உன் பண்பாட்டை பரப்பு, அதிகாரம் உன் மடியில் வந்து விழும். உங்கள் மொழியை பரப்பினால் உங்களுடைய விழாக்களை, உங்களுடைய சடங்குகளை, உங்களுடைய பண்டிகைகளை, எல்லா பண்பாட்டு செயல்களையும் பரப்பினால் அதிகாரம் உன் மடியில் வந்து விழும். நம்ம ஆளுக்கு அதிகாரத்தை பற்றி எதுவுமே தெரியாது. ஏன்னா அவங்க அடிமையாக இருந்தே பழக்கப்பட்டவங்க. இப்போ அவங்களே கேட்குறாங்களே, இந்திய அந்நிய மொழி என்பதனால் நீங்கள் படிக்க விரும்பவில்லை என்றால் இதை ஆங்கிலத்துக்கு சொல்லியிருக்கணுமே. ஆங்கிலம் அந்நிய மொழி, ஆனால் நாங்கள் படிக்க மாட்டோம் சொல்லியிருக்கணும்ல. அப்போ அந்நிய மொழி ஆங்கிலத்தை படிக்கிற நீங்கள் ஏன் அந்நிய மொழி இந்தியை படிக்கக்கூடாது? என்ன பொருள் இதில்? ஆங்கிலேயனுக்கு அடிமையாக இருந்த நீங்கள் ஏன் இந்திக்காரருக்கு அடிமையாக இருக்கக்கூடாது? ரெண்டும் ஒன்று தான். இப்போ யாரோ ஒருத்தருக்கு அடிமையாக இருந்து விடுவோம் என்று நினைப்பவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், ஏற்க மறுப்பவர்கள் எதிர்ப்பார்கள். எதிர்க்கிறவர்கள் எண்ணிக்கை கூடினால் இந்த நிலைமை மாறும். அங்கே தமிழ் பிரச்சார சபா வரும். அதற்கு தேவை நம்முடைய பண்பாட்டை பரப்புவது. ஒவ்வொரு துறையிலையும் நம்முடைய பண்பாடு குறைந்தபட்சம் நம்முடைய பெயர்களிலாவது இருக்கணும், பெயர்லாவது தமிழ் இருக்கணும். இப்போ இல்லையே, பெரும்பாலான குழந்தைக்கு என்ன பேருன்னு நம்ம வாயிலேயே வர மாட்டேங்குதே. குழந்தைகளுக்கான பெயர் வைக்கிற உரிமையை கூட இல்லை. உரிமையை தமிழன் பெற்றிருக்கவில்லை. அதுக்கு வைக்கிற பேரெல்லாம் சமஸ்கிருத பெயர், இந்தி பெயர், இன்னும் சாதி பேரெல்லாம் வச்சுருக்கிறாங்க. கண்ணா என்பது ஒரு சாதி. அது சாதின்னு தெரியாமலே ராஜேஷ் கண்ணா, வினோத் கண்ணா என்று சொல்லக்கூடிய பெயரெல்லாம் நம்ம ஊரில் இருக்கு. நீ என்ன கண்ணா சாதியான்னு கேட்டால் அவர் விழிக்கிறார். அது ஒரு ஜாதின்னு தெரியல. இப்படி ஒரு அறியாமையை நாகரிகம் என்ற பெயரில், புதுமை என்ற பெயரில் புகுத்தி வைத்திருக்கிறார்கள். ஒரு சொல்லின் வழியாக ஒரு பண்பாடே ஊடுருவும். இப்படி ஊடுருவினதுனால அழிந்து போன மொழிகள் பல வழியென வாழும். இதான அறிவியல். Survival of the fittest. நீங்கள் வலிமையாக இருந்தால் வாழ்ந்துட்டு போறீங்க, இல்லாட்டி அழிஞ்சு போங்க. என் மொழி என்னென்ன ஆகுது என்ன? அழிவின் தொடக்கம். என் பண்பாடு என்னன்னாலும் என்ன, ஒழிய போறீங்க. அவர்கள் மொழி அவர்களுக்கு எவ்வளவு முக்கியமோ அதே முக்கியம் எங்களுடைய மொழிக்கு எனக்கு என்ற உணர்ச்சி எனக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதுக்கான கவலை வேறு மாதிரியா இருக்கும், சொல்ல வேறு மாதிரி இருக்கும். இந்த அலட்சியம் வராது, இந்த புறக்கணிப்பு வராது. என் தாய் எனக்கு முக்கியம் இல்லையா? அடுத்த வீட்டு அம்மாவை அலங்கரிப்பதற்காகவே எனக்கு இந்த படிப்பும் பதவியும், என் அம்மாவுக்கல்லவா இது எல்லாம் கிடைக்க வேண்டும். ஒவ்வொரு மகனுக்கு அதானே என்ன வரும். முதல்ல இந்த அம்மா உன் தாய் உணர், அந்த அம்மாவுக்கான மகன் நீ உணர். இந்த உணர்ச்சி வந்து விட்டால் போதும், அதை காப்பதற்கான உணர்ச்சி தானாக வந்துடும்.
மொழிப்போர் அப்படிங்கிறதே வந்து ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இன்னொரு மொழியை இந்தியை திணிக்கும் போது நம்ம மொழி அது அழியும் அப்படிங்கிறதோட ஒரு பயத்தினால தான் உருவாகுது. வந்து நாம் ஒரு மொழியை இழந்தால் என்ன நடக்கும்?
மொழியை இழந்தால் அந்த இடத்துக்கு பேர் மந்தை. மொழியை இழந்தால் நம்முடைய பண்பாட்டை இழப்போம், வரலாற்றை இழப்போம், முதன்மையாக அடையாளத்தை இழப்போம். மொழியை இழந்த இனம் அடையாளமற்ற மந்தையாய் ஏதோ ஒன்றில் போய் கலந்துருக்கும். அப்படி கலந்திருந்தாலும் அந்த மொழி நம்மை அவங்களுக்குரியவர்களாக ஏற்றுக்கொள்ளாது.
ஆட்டு மந்தை மாட்டு மந்தை போல இது ஒரு மனித மந்தை போல நிற்குமே தவிர அவர்களுக்கான ஒரு அடையாளத்தை இழந்து விடுவார்கள். ஒரு மொழி என்பது மொழி மட்டும் இல்லையே, அவங்களுடைய அத்தனை ஆண்டு கால பண்பாடு, வரலாறு, பெருமை, இலக்கியம் எல்லாம் அதுக்குள்ளே தானே கிடக்கு. அது ஒரு சரக்கறை. அவங்களுடைய வேர் எல்லாம் அதுக்குள்ளே தான் இருக்குது. ஆணி வேர், பக்க வேர், சல்லி வேர் எல்லாம் அதுக்குள்ளே தான் இருக்குது. அத்தனையும் இழந்து ஒரு காளான் மாதிரி நிற்பாங்க. எல்லாத்தையும் இழந்துருவாங்க. இன்றைக்கி அப்படியே இழந்து போன இனங்கள் பிக் புஷ் மொழி இல்லை, அந்த இனமும் இல்லை. மேங்கல் மொழியும் இல்லை, இனமும் இல்லை. ஓல்டு நோர்ஸ் இனமும் இல்லை, மொழியும் இல்லை. கெல்த் இனமும் இல்லை, மொழியும் இல்லை. எங்கே இருக்கிறது அந்த மொழி பேசும் மக்கள்? எங்கே எங்கே? நாம் கேட்டுக்க வேண்டியதுதான். ஏதோ ஒன்றில் கரைந்து கரைந்து போனார்கள், இல்லை என்றால் அழிந்து போனார்கள். அப்படி நாமும் இன்னொன்றாய் கரைந்து போவோம், அழிந்து போவோம். இத்தனை ஆண்டு கால பெருமை, எவ்வளோ வகையான சிறப்புகளை உடையவர்கள் நாம். உலகத்துக்கே மூல மொழியை வழங்கியவர்கள் நாம். The primary classical language of the world. உலகின் முதல் இலக்கிய செம்மொழி என்ற மாபெரும் சிறப்பு நமக்கு தான் இருக்குது. ஏழாயிரம் மொழிகள் இன்னைக்கு உலகத்தில் இருக்குது. ஏழாயிரம் மொழிகளிலே மிக தொன்மையான மொழிகள் ஆறு. ஆறிலே ஒன்று தமிழ். யுனெஸ்கோ பட்டியல் போட்டிருக்கு. உலகத்தில் உள்ள மொழிகளில் செம்மொழி கிளாசிக்கல் லாங்குவேஜ் எட்டு, எட்டில் ஒன்று தமிழ். உலகத்தின் மிக மூத்த மொழி பட்டியலிலும் செம்மொழி பட்டியலிலும் இடம்பெற்றிருக்கிற ஒரே மொழி தமிழ். இத்தனை பெருமைக்குரிய ஒரு மொழியை அந்த இனம் கைவிட்டு விடும் நினைக்கவில்லை. சொன்னால் போதும் விழிப்படைந்து விடுவார்கள், புரிந்து கொள்வார்கள். புரிந்து கொண்டால் போதும் அழிவை தடுப்பார்கள். அப்படிதான் தடுத்து கொண்டே வந்திருக்கிறோம். அந்த ஊக்கம் குறையாது என்று நம்பிக்கையோடு பார்ப்போம். இன்னும் சிலது இருக்குது, அழிந்து போய் மீட்டு வந்தவர்களும் உண்டு, அதுவும் இருக்குது. இன்னைக்கு மிக தொன்மையான மொழிகள்னு சொல்லப்படுகின்ற மொழிகளிலே ஒன்று ஹீப்ரு, அது அழிஞ்சு போச்சு, டெட் லாங்குவேஜ். இன்னொன்று மார்டின், அழிந்து போச்சு, டெட் லாங்குவேஜ் சொல்லிட்டாங்க. இன்றைக்கி அந்த ஹீப்ரு மொழி பேசுகிறவங்க, நாம் அதை எபிரேயம்னு சொல்லுவோம். அந்த ஹீப்ரு மொழி பேசுகிறவங்க இனம் யூத இனம், ஜூஸ். எவ்வளோ எவ்வளோ தெளிவாக வச்சுருக்கோம் பாருங்கள். அவங்களுக்கு ஜூஸ், நாம் அதை யூதர். அவங்க சொல்லுவாங்க ஜூட்டாஸ், நாம் சொல்லுவோம் யூதாஸ். நம்முடைய முன்னோர்கள் மிக தெளிவாக இருந்தாங்க. சொற்களை கூட நம்முடைய மொழி இயல்புக்கேற்ப தான் பயன்படுத்துவாங்க. அப்படி இப்பொழுது பயன்படுத்தி கொண்டிருப்பவர்கள் இலங்கையில் உள்ளவங்க. ஜன்னல் கிடையாது, எண்ணல். ஜூன், யூன், ஜூலை, யூலை, எங்கே ஜா வருது அங்கெல்லாம் யா போட்டுக்குவாங்க. ஜான், யோவான், ஜீசஸ், இயேசு, இதெல்லாம் நம்முடைய முன்னோருடைய வழி. இப்போ நாம் கொஞ்சம் அதில் குறையிறோம். ஈழத்தமிழர்கள் அதில் விழிப்பாக இருக்கிறாங்க, ரொம்ப சரியாக இருக்கிறாங்க. அப்படி தான் ஹீப்ரு அந்த மொழிக்குரியவர்கள் யூதர்கள், ஜூஸ்.
அந்த மொழி அழிஞ்சு போச்சு. உலகம் முழுக்க இருந்தாங்க. உலகம் முழுக்க இருந்தவர்கள் தங்களுக்குன்னு ஒரு நாட்டை அது உருவாக்கின விதம் தெரியும், உருவாக்கிட்டாங்க. அதான் இஸ்ரேல். இஸ்ரேல் உருவான உடனே அழிந்து போன ஹீப்ரு மொழிக்கு உயிர் கொடுத்து விட்டார்கள். அழிந்து போன உயிர் ஒரு மொழிக்கே உயிர் கொடுக்க முடியும் என்றால் அழியாமல் இருக்கிற ஒரு மொழிக்கு உயிர் கொடுப்பது என்பது எளிதுதான். இன்னொரு மொழி மான்ட்ரின். அந்த மான்ட்ரின் மொழி அழிந்து போனது. அதுதான் சீன மொழி. சீனத்தினுடைய மிக தொன்மையான மொழிக்கு பெயர் மான்ட்ரின். அந்த சீனம் எங்களுடைய சீனம் அழிந்து போன சீனம் என்று தெரிந்தவுடனே இப்பொழுது அவர்கள் அழிந்து போன மாற்றின் மொழிக்கு உயிர் கொடுத்து விட்டார்கள். அழிந்து போன பிறகு உயிர் கொடுத்திருக்கிறார்கள். இங்கே கூட ரெண்டு பெண்கள் வந்து பேசினாங்க. சீன ஒளிபரப்பு நிலையத்திலேருந்து வந்தவங்க, வானொலி ஒளிபரப்புலேருந்து. நாங்கள் ரெண்டு பேரும் தமிழச்சியாய் பிறக்கவில்லையே என்று வருத்தப்படுகிறோம். காரணம், உங்கள் தமிழ் தான் அழியாமல் இருக்கு. எங்கள் மொழியெல்லாம் மிக தொன்மையான மொழி தான். ஆனால் அழிஞ்சு போய் மறுபடியும் உயிர் கொடுத்துருக்குறோம். மொழியினுடைய பெருமை தெரியல, அழிய விட்டுட்டோம். இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம், புதுப்பிச்சிட்டோம். ஆனால் நீங்கள் அழியாமல் வச்சுருக்கிறீங்க. என் பேர் ஜூஜு வால் ஹூவா. நான் ஒரு தமிழச்சியாக பிறக்கவில்லையே வருத்துகிறேன். இப்பொழுது பேர் மாற்றிக்கொண்டேன், கலையரசி சொன்னாங்க. அதுபோல் அடுத்த பெண், அதுவும் அந்த பெண் போட்டு அந்த பெண்ணு பேர் மாற்றிக்கிச்சு. அவங்க அவங்க பேர் கலைமகள். ரெண்டு பேரும் எந்த தமிழில் நாங்கள் அந்த இனத்தில் பிறக்கவில்லை என்ற ஒரு வருத்தத்தோடு இருக்கிறோம். அந்த தமிழை காப்பாற்றுகின்ற ஒளிபரப்பு நிலையத்தில் நாங்கள் பணியாற்றுகிறோம். ஆனால் தமிழர்களாகிய நீங்கள் நன்றி இல்லாமல் இருக்கிறீர்களே. எல்லாரும் தேங்க்ஸ்ங்கிறீங்க, நன்றிங்கிற சொல்லே வர மாட்டேங்குது உங்களுக்கு. பேசுகிற தமிழில் கூட இத்தனை கலப்படமாக பேசுகிறீங்களே என்று அவங்க வருத்தத்தோடு சொன்னாங்க. ரெண்டு கூட்டம் நடந்துச்சு. புதுவையில் ஒரு கூட்டம், சென்னையில் ஒரு கூட்டம். அந்த பெண்ணுக்கு பேர் ஜாவோ ஜியாங். ஜாவோ ஜியாங், நான் தான் கலை மகள். ஜூஜு வான் ஹூவா, நான் தான் கலை அரசி. நாங்களே தமிழில் பேர் மாற்றிக்கிறோம். நீங்கள் கணேசனாக இருப்பவர் கணேஷுங்கிறீங்க, கார்த்திகேயனாக இருக்கிறவங்க கார்த்திக் அப்படிங்கிறீங்க. ஏன் நீங்கள் பின்னோக்கி போகிறீர்கள்? அவங்க நமக்கு அறிவுறுத்துறாங்க. அழிந்து போன மொழிகளே உயிர் பெற்று விட்டது. இளையா அதுக்கு எடுத்துக்காட்டு ஹீப்ரு, மான்ட்ரின். இன்னைக்கு மான்ட்ரின் உயிர் பெற்றுடுச்சு. சீனத்தில் அதுதான் கல்வி மொழி, ஆட்சி மொழி, எல்லா மொழியும். மலேசியாவில் அதுதான் ஆட்சி மொழி, சிங்கப்பூரில் ஆட்சி மொழி. நம்பிக்கை ஊட்டுவோம், நம்முடைய மொழியை அழிய விட மாட்டோம், காப்பாற்றி விடுவோம். இந்த வரலாற்றை எடுத்து சொன்னாலே போதும், அதுவே ஒரு தன்னம்பிக்கையை உண்டாக்கும். நம்பிக்கையோடு விடைபெறுவோம்.
நன்றி சார்.